நாட்டையே உலுக்கிய பகல்காம் துப்பாக்கி சூடு தாக்குதலில் பலியான 26 அப்பாவி இந்துக்களுக்கு கோவை ஆர்எஸ்புரம் பகுதியில் சிவசேனா கட்சி சார்பில் வீரவணக்க புஷ்பாஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர் மா. முருகன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் மாநில செயல் தலைவர் சசிகுமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வீரவணக்க புஷ்பாஞ்சலி, மௌன அஞ்சலி மற்றும் தீபாஞ்சலி நிகழ்வினை துவக்கி வைத்து கண்டன உரையாற்றினார். இதுகுறித்து மா. முருகன் பேசுகையில், 26 அப்பாவி இந்துக்களை கொன்றவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும். மேலும் இதுபோன்ற அசம்பாவிதங்கள் இனிமேல் நடைபெறாமல் மத்திய அரசு தடுக்க வேண்டும் என்று பேசினார். மேலும் நிர்வாகிகள் பேசுகையில், பாகிஸ்தான் தீவிரவாதிகளை அழிப்பதற்கு முன்னால் இந்தியாவில் உள்ள தீவிரவாதிகளை முதலில் அழிக்க வேண்டும். உலக வரைபடத்தில் பாகிஸ்தான் என்கின்ற ஒரு நாடு இருக்கவே கூடாது. அதற்காக மத்திய அரசு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்று பேசினார்கள். இந்நிகழ்வில் மாநில அமைப்பு செயலாளர் செந்தில், மாநில நிர்வாகக் குழு மகாலட்சுமி, மண்டல தலைவர் ஹரிஹரன், மாவட்ட தலைவர் நாகராஜன், செயலாளர் மாரிச்செல்வம், மாநகர தலைவர் மருது மற்றும் கட்சி நிர்வாகிகள், உறுப்பினர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டு வீரவணக்க புஷ்பாஞ்சலி செலுத்தினார்கள்.
வணக்கம். என்னுடைய பேர் சசிகுமார். நான் சிவசேனா கட்சியுடைய மாநில செயல் தலைவர். காஷ்மீரில் நடைபெற்ற தீவிரவாதிகளால் படுகொலை செய்யப்பட்ட இந்துக்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சியும் மோட்ச தீபம் நடத்தும் நிகழ்ச்சியும் நடைபெற உள்ளது. தீவிரவாதிகளால் சுட்டுக் கொல்லப்பட்ட 26 பேர் இந்துக்களை கொடூரமான முறையில் சுட்டுக் கொன்றார்கள். அதை சிவசேனா கட்சி வன்மையாக கண்டிக்கிறது.
அதற்கான மௌனாஞ்சலி கூட்டம் முதலில் கோயம்புத்தூரில், அடுத்தது தமிழகம் முழுக்க எல்லா மாவட்ட தலைநகரங்களிலும் மௌனாஞ்சலி செலுத்தப்படும். மேலும் பல அரசியல் கட்சிகள் தங்களுடைய சுயநலத்திற்காகவும் கட்சியின் வளர்ச்சிக்காகவும் எல்லையில் இருந்து அல்லும் பகலும் அயராது உழைத்து உயிர் தியாகம் செய்து கொண்டிருக்கும் இராணுவத்தை கொச்சைப்படுத்தும் விதமாக நிறைய அறிக்கைகளை சமர்ப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் பல அரசியல் கட்சி தலைவர்களும் பொதுமக்களுமே என்ன என்று புரியாமலே நம்முடைய இராணுவத்தை கொச்சைப்படுத்தி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தேச துரோக செயலில் செயல்படும் அரசியல் கட்சி தலைவராக இருந்தாலும் சரி, பொதுமக்களாக இருந்தாலும் சரி, அவர்களை இரும்பு கரம் கொண்டு மத்திய அரசு ஒடுக்க வேண்டும் என்று சிவசேனா கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த பெஹல்காம் படுகொலை நடந்தது போன்று இன்றொரு படுகொலை நடக்கக்கூடாது. எனவே மத்திய அரசாங்கம் பாகிஸ்தான் எல்லையே இல்லாமல் அவர்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்று சிவசேனா கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
இல்லை வந்து சர்ச்சையான பேச்சுக்களும் வந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. இதுக்கு தீர்வுகள் ஏதாவது கிடைக்குங்களா? அதுக்கு ஏதாவது?
சார், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட திருமாவளவன் பாராளுமன்ற உறுப்பினர் கோவையில் 58 உயிர்களை கதற கதற கொன்றுக்கான அல்லுமா பயங்கரவாதி பாட்ஷா. அவர் ஒன்றும் மனித புனிதர் கிடையாது. தீவிரவாதியினுடைய அந்த ஊர்வலத்துக்கு அல்லுமாவனுடைய பாட்ஷா இங்கே வர்றாரு. சாரி, பாட்ஷாங்கிற திருமாவளவன் வர்றாரு. அவரெல்லாம் மனித புனிதர் ஆயிட்டாரு. யாருக்கு? திருமாவளவனுக்கு ஆச்சுங்களா? இன்னைக்கு அப்பாவி சிவிலியன்ஸ் இருக்கான் பார்த்தீங்களா, தன்னோட பேர் இந்துவா இருக்கிற ஒரே காரணத்தினால அவன் இன்னைக்கு சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கான். அவங்கெல்லாம் வந்து அரசு, அவங்க என்ன பிஜேபியா, அவங்க என்ன சிவசேனாவா, எந்த கட்சியை சார்ந்தவங்க? அவருக்கு அல்லுமா பாட்ஷா வந்து மனித புனிதர் ஆயிட்டாரு. சிவிலியன்ஸ் வந்து அவர் ஒரு கட்சி சாயம் பூசி மத பாகுபாட்டை அவர் தான் உருவாக்குறாரு. இது வந்து ஓட்டு பொறுக்கக்கூடிய அரசியலை வந்து இந்த மாதிரி விஷயங்கள்ல வெளியே எல்லாருமே விடணும். இல்லாட்டி நாட்டுக்கு வந்து மிகப்பெரிய ஆபத்து, கேடு. இவங்களெல்லாம் வந்து தேச துரோக வழக்கில் மத்திய அரசாங்கம் உடனடியாக கைது பண்ணணுங்கிறதான் நாங்கள் மாநில நிர்வாகக்குள்ளேயே ஒரு தீர்மானமாக போட்டிருக்கிறோம்.